அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கிய தகவல் தெரிஞ்சுக்கலாம். என்னென்னா, இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, ஒரு விவசாயியோட மகள், ஒரு கட்டட தொழிலாளியின் மகள், ஒரு கட்டட தொழிலாளியின் மகன் கலெக்டர் ஆகிட்டாங்க, டாக்டர் ஆகிட்டாங்க. ஒரு விவசாயியின் மகன், ஒரு கட்டிட தொழிலாளியின் மகன் டாக்டர் ஆகிட்டாங்க. நல்ல ஒரு பெரிய அளவில் நல்ல ஒரு தொழில் வளத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லோரும் என்ன நினைப்போம், விவசாயியோட மகனுக்கு இவ்வளோ மூளையா, கட்டட வேலை செய்கிறவங்க இவ்வளோ மூளையா அப்படின்னு நினைப்போம். என்னங்க, என்ன நினச்சிட்டீங்க? ஒரு கட்டிட தொழிலாளின்னு எவ்வளோ மூளை இருக்குன்னு தெரியுங்களா? ஒரு மேசனாளுக்கு எவ்வளோ மூளை இருக்குன்னு தெரியுங்களா? சும்மா கட்டட வேலை எல்லோரும் பழக முடியாது. ஒரு நேக்கான ஹெவி மேசனு, ஒரு போக்கான சரியாக வேலை செய்யக்கூடிய ஒருத்தர் சரியான திறமையாக இருக்குது. கட்டட வேலை வராது சின்ன காரியம் இல்லை, விவசாயம் பண்ணுறது சின்ன காரியம் இல்லை. ஒரு விவசாயி உழுகுறாருன்னா அவருக்கு மூளை மொக்கொண்டு அறிவு மொக்கொண்டு எப்படி வேலை செய்யும் தெரியுங்களா? அவங்க பசங்க உலக அவங்க படித்த அறிவு ஒன்று இருக்குது, அவங்க அனுபவப்பட்ட அறிவு ஒன்று இருக்குது, பழக்கப்பட்ட அறிவு ஒரு பக்கம் இருக்குது, டீச்சர் சொல்லி கொடுத்த அறிவு ஒரு பக்கம் இருக்குது, அவங்க அப்பாவோட அறிவு ஒரு பக்கம் இருக்குது, அவங்க தாத்தாவோட அறிவு ஒரு பக்கம் இருக்குது. சரிங்களா? இத்தனையும் மூளையும் சேரும் பொழுது திறமை எங்கேயோ போயிடும், பாய் பயங்கரமாக. அந்த பாயும் பொழுது அவங்க ரிச் அளவில் பெரிய அளவாக பேர் வாங்குற அளவுக்கு உண்டான விஷயம். கட்டட வேலையும் அப்படித்தான். இது தெரியாது நிறைய பேர்த்துக்கு. கூலி தொழிலாளி விவசாயி மகன் சொல்கிறோம், அவ்வளோதான். கரெக்டுங்களா? புரிந்து பார்ப்பது உண்டா, தெரிந்து பார்ப்பது உண்டா உண்மையான விஷயம். அவங்களுக்கு இருக்கிற திறமை யாருக்குமே இல்லைங்க. ஒரு மரம் வெட்டுவர் தொழிலாளியின் மகனுக்கு பயங்கர திறமை இருக்குது. ஒரு விவசாயியின் மகன் மகளுக்கு ஏகப்பட்ட திறமை இருக்குது. ஒரு கூலி தொழிலாளியின் மகன் மகளுக்கு ஏகப்பட்ட திறமை இருக்குது. மற்ற யாரையுமே சொல்ல மாட்டாங்க. இவங்க தான் டாப் லெவலில் வர காரணம். அந்த மூளை அனைத்து மூளையும் அதில் போய் சொருகி அந்த வேலை செய்யறதுக்கும் அவங்க சாதிக்கிறதுக்கும் உண்டான விஷயம் அதில் திகழ்பெற்று மிகவும் பெரிய அளவில் ரீச் ஆகிறதுக்கு உண்டான காரணமே அதுதான். நம்ம சாதாரணமாக சொல்லிடுவோம், சூப்பர் நல்லா இருக்குது, வியப்பாக பார்க்கறது, அவங்களுக்கு எப்படி இப்படி, அவங்களுக்கு எப்படி இப்படின்னு. அவங்களுக்கு அப்படித்தான். அது யாருக்கிட்டும் கிடைக்கப்படாத ஒரு அறிவு பெருக்கு, அறிவு ஊற்று. இதெல்லாம் வந்துட்டு இது நிறைய பேர்த்துக்கு புரியாமையே இருக்குது. ஏன் ஒரு டீச்சரோட பையன் புள்ளதான் பெரிய ஆளாகணும்னு நினச்சிருக்குதா? ஒரு கலெக்டரோட பையன் புள்ளதான் பெரிய ஆளாகணும்னு நினச்சிருக்குதா? பரம்பரை பணக்காரனோட பசங்க பிள்ளைங்க தான் பெரிய ஆளாகணும்னு ஒரு இது இருக்குதா? ஒரு கிரிக்கெட்டர், பெரிய கிரிக்கெட்டர் தான் அவங்க பசங்க பிள்ளைங்க நல்லா பெரிய ஆளாகணும்னு நினச்சிருக்குதா?
அப்படியெல்லாம் கிடையாது. அது காசால் வளரப்பட்ட மூளைகள். அவங்க அந்த காசு போக்குலேயே இருக்க பிஸ்னஸ் லைனாக போயிடுவாங்க. ஒரு சாதித்தல், உலக சாதனை, உலக சாதிப்பு, உலக விஷயம், உலக அறிதல், இதெல்லாம் வந்துட்டு ஒரு விவசாயி கூட்டமும், ஒரு கட்டிட தொழிலாளி கூட்டமும், ஒரு கூலி தொழிலாளி கூட்டமும் தான் இருக்குது. அனுபவமான பேச்சு, ஆதரவான பேச்சு, அழகான பேச்சு, பண்பான பேச்சு, பொறுப்பான பேச்சு, நிலையான பேச்சு, அனுபவமான பேச்சு, அரவணைப்பான பேச்சு, பொறுமையான பேச்சு, திறமையான பேச்சு அனைத்தும் கட்டிட தொழிலாளி, விவசாயி, கூலி தொழிலாளி, இன்னும் பல கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சிலர் கிட்ட இருக்குது. அந்த அனுபவங்கள் அவங்க பெறும் பொழுது மற்றவர்களுக்கு அழகாக எல்லா விஷயத்தையும் சொல்லுவார். அவங்க கஷ்ட நஷ்டங்களை பார்த்து வளர்ந்த அவங்க குழந்தைங்க அதை பார்த்து அப்பா கஷ்டப்படுறாரு, அம்மா கஷ்டப்படுது, இப்படி கஷ்டப்படுறாங்க, நம்ம இப்படி கஷ்டப்படக்கூடாது. அப்பா கிட்ட இருக்கக்கூடிய அப்பா சொல்லுவாங்க, நான் கஷ்டப்படுற மாதிரி விவசாயம் பண்ணுற மாதிரி நீ விவசாயம் பண்ணாத, உனக்கு என்ன வருதோ அதை பண்ணு. விவசாயிகளுக்கு ஒரு அறிவுரை கொடுக்க மாதிரி ஒரு அக்ரிகல்ச்சருக்கு இது படிக்கிறதுக்கு உண்டான விஷயம் பண்ணு, எனக்கே தெரியாத விஷயம் நீ தெரிஞ்சுக்கோ, எங்கிட்ட இருந்தும் கற்றுக்கோ, மற்றவங்கிட்ட இருந்தும் கற்றுக்கோ, 4 பேருக்கு நீ சொல்லி கொடுக்குற அளவுக்கு நீ இருக்கோன்னு அப்ப இருந்தே சொல்லி சொல்லி வளர்த்துவார். அதை பார்ப்பாங்க, கஷ்டத்தை பார்ப்பாங்க, அவங்க அறிதலை பார்ப்பாங்க, படிக்கிறதில் கற்றுக்குவாங்க, பல விஷயங்களை கற்றுவாங்க. எல்லாமே கற்றுக்கிட்டு வரக்கூடிய ஒரு வரைமுறையான பேச்சும் அறிவான திறமையும் எல்லாமே இதை நல்ல ஒரு லெவலில் அவங்கள நல்ல ஒரு ஹை லெவலில் ஒரு கலெக்டரிடமோ ஒரு சீஃப் மினிஸ்டரிடமோ ஒரு பிஎம் மூலமோ நல்ல ஒரு மரியாதையும் நல்ல பெயரையும் வாங்க வைக்கிறது அதுதான். அதுதான் டாப் லெவலில் இருக்கிறாங்க, அதுதான் ஸ்கூல் லெவலில் ஃபஸ்ட்டு வராங்க, அதுதான் கல்லூரி அளவில் ஃபஸ்ட்டு வராங்க. இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. சாதாரணமாக நினைக்கிறோம், இவ்வளோதானா திறமை, இவ்வளோதானா திறமை. அதுதாங்க திறமை. ஒரு கட்டடம் கட்டுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? கரெக்டாக நூல் பிடிச்சி கரெக்டாக கட்டி ஒரு இன்ஜினியருக்கு மேலே ஒரு கொத்தனார் பயங்கர திறமையாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அவங்களோட பசங்க உலகில் சரியான டேலண்டாக இருப்பாங்க. குலத்தொழில் அப்படிங்கிறதை காட்டிலும் அந்த திறமையை உள்ளிழுத்து உள்ளே வச்சு பல காலமாக குடிசை தொழில் செய்யக்கூடிய அவங்களோட மகன் திறமை பெற்றவன்பாங்க பல காலமாக. இதெல்லாம் வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாது. குடிசை தொழில் செய்ய ஒரு கேவலமாக ஒரு இதாமே தான் பார்ப்பாங்க. கேவலம் இல்லை, அதெல்லாம் திறமை, அனுபவம், பொறுமை எல்லாமே அவங்ககிட்ட இருந்து பசங்க பிள்ளைய கற்றுட்டு மிகப்பெரிய அளவில் வரக்கு உண்டான காரணம். யாரையும் ஏளனமாக பார்க்காதீங்க, ஏளனம் கிடையாது, எல்லாம் வெற்றியாளர்கள், விடாமுயற்சியாளர்கள், ஒவ்வொரு கூலி தொழில் மகனுங்க. நான் சொன்னது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.